ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் unit four இந்திய நீதி அமைப்புகள் உச்சநீதிமன்றம் பற்றின குறிப்புகள் பார்க்க போகிறோம். இதில் கன்ஃபார்மாக மார்க் உண்டு, கட்டாயம் படித்து வச்சுக்கோங்க, விட்டுறாதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் உயர்நீதிமன்றம், அடுத்த நீதித்துறை சார்ந்த குறிப்புகள்லாம் நம்ம பார்க்கலாம். உச்சநீதிமன்றம் எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் புதுடெல்லியில் தொடங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட கூட்டாட்சி நீதிமன்றத்தை தொடர்ந்து தான் இதை வந்து உருவாக்குனாங்க. கூட்டாட்சி நீதிமன்றம் எப்போ தொடங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து, கூட்டாட்சி நீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இந்த உச்சநீதிமன்றம் பார்த்திங்கன்னா அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலனாக இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்னது தான், டெல்லியில் இருக்குது. உச்சநீதிமன்றத்து குறித்த பகுதி பார்த்திங்கன்னா அரசியலமைப்பில் பகுதி ஐந்து, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பகுதி ஐந்து, விதி வந்து நூற்றி இருபத்தி நாலுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு. அடுத்து இதோடைய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது இந்த உச்சநீதிமன்றத்துக்கு கீழே உயர்நீதிமன்றம், கீழமை நீதிமன்றம், துணை நீதிமன்றம்லாம் எல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைந்து செயல்படுது. இதில் நீதித்துறையோடைய செயல்பாடு நிர்வாக தலையீடோ இல்லை நாடாளுமன்ற சட்டமன்ற தலையீடோ இல்லாமல் இயங்கக்கூடிய ஒரு தன்னாட்சி அமைப்பாக தான் இருக்குது. அடுத்தது நீதிபதிகள் நியமனம். தலைமை நீதிபதியை பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்கிறாரு. மற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியை நியமனம் செய்ய தலைமை நீதிபதி தலைமையில் நான்கு மூத்த நீதிபதிகள் கொண்ட குழு, அதை வந்து கொலோஜியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட கலந்து ஆலோசித்து குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறாரு. தற்காலிக தலைமை நீதிபதியை நியமிப்பவரும் குடியரசுத் தலைவர் தான். இவர்களுக்கான ஓய்வு வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நிர்ணயிக்கப்படலை. ஆனால் அறுபத்தைந்து வயது நிறைவடையும் வரை நீதிபதியாக பணியாற்ற முடியும். இதில் நீதிபதியாக இருக்கிறதுக்கு என்ன தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய குடிமகனாக இருக்கணும், ஐந்து ஆண்டுகள் நீதிபதியாக உயர்நீதிமன்றத்தில் பதவி வகித்திருக்க வேணும், பத்து ஆண்டுகள் உயர்நீதிமன்ற வழக்கறிஞராகவும் பணியாற்றிருக்க வேண்டும், குடியரசுத் தலைவர் பார்வையில் சிறப்புமிக்க சட்ட வல்லுநராக இருக்க வேண்டும். அடுத்தது இடையில இவரை எப்படி பணி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவறான நடத்தை, திறமை இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான காரணங்களால் குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலோட பதவி நீக்கம் செய்யலாம். இதனுடைய அதிகாரம் மற்றும் பணிகள்னு பார்க்கும்போது உச்ச நீதிமன்றங்களை நேரடியாக அணுகி நீதி பேராணை மூலம் தீர்வு காணலாம். சில முக்கிய தருணங்களில் குடியரசுத் தலைவருக்கு சட்ட ஆலோசனை வழங்கும் அமைப்பாகவும் உச்சநீதிமன்றம் செயல்படுது. அதனுடைய ஷரத்து பார்த்திங்கன்னா one forty three, one four three ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக.
நிர்வாக அமைப்புகள் இல்லை சட்டமன்றங்கள் வரம்பு மீறி செயல்படும் போது மறுபரிசீலனை அதிகாரத்து மூலமாக கட்டுப்படுத்துகிறது. இது அதனுடைய விதி வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஒன். அடுத்தது நீதிபதியோடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முப்பத்தி நாலு நீதிபதிகள் இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வெறும் எட்டே நீதிபதிகள் மட்டும்தான் இருந்திருக்கிறாங்க. இந்த எண்ணிக்கையை யார் நினச்சா அதிகரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் அதிகரிக்கலாம், புதிதாக சட்டம் இயற்றலாம். அதுக்கான விதி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் S C number of judges act மூலமாக அதிகப்படுத்தலாம். அடுத்தது முதல் தலைமை நீதிபதியாக யார் இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரிலால் ஜே கனியா. முதல் உச்சநீதிமன்ற பெண் நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா பாத்திமா பிவி. பட்டியலினத்தை சேர்ந்த முதல் தலைமை நீதிபதி யாருன்னா கேஜி பாலகிருஷ்ணன். தற்போதைய தலைமை நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா தனஞ்சய சந்திரசூட், அதாவது ஐம்பதாவது தலைமை நீதிபதியாக இருந்துகிட்ருக்காரு. அடுத்து உச்சநீதிமன்றத்து அமர்வை வேறு இடத்துல அமைக்க முடியுமா அப்படின்னா அமைக்கலாம். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நினைத்தா இல்லை ஜனாதிபதியோட ஒப்புதலோட விதி எண் நூற்றி முப்பது கீழே அமைக்கலாம். ஸோ இதில் பார்க்கக்கூடிய முக்கிய விதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதி நூற்றி இருபத்தி நாலு உச்சநீதிமன்றத்துடைய அமைப்பு, விதி நூற்றி இருபத்தி நாலு மூணு தகுதி, விதி நூற்றி இருபத்தி அஞ்சு நீதிபதிகள் ஊதியம் மற்றும் இதர படிகள், விதி நூற்றி முப்பத்தி மூணு உச்சநீதிமன்றத்தின் மேல்முறையீடு அதிகாரம், விதி நூற்றி நாற்பத்தி மூணு குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் ஆலோசனை வழங்கும் அதிகாரம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உச்சநீதிமன்றம் பற்றி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.